வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 4 எக்ஸாமுக்கு பகடையில 10ல இருந்து 17 கேள்வி, அதாவது 8 கணக்கு பார்க்க போறோம். போன கிளாஸ்ல வந்து 4 பகடைகள் கொடுத்துட்டு அதுல குறிப்பா இந்த எண்ணுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படி ஷார்ட்கட்ல போடலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுல 2 டைப் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இதுல 3 பகடைகள் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 பகடையை கொடுத்து இதுக்கு என்ன ஆப்போசிட்ன்ற மாதிரி கேட்பாங்க. இந்த டைப்ல 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கூட கேட்டிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம், சரிங்களா? இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது 10வது கொஸ்டின். முகம் 3 காண்பிக்கும் எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண்ணை காண்க அப்படின்னு 2018 குரூப் 4ல TNPSCல கேட்டிருக்காங்க. 3 பகடைகள் கொடுத்துட்டாங்க. இதுல 3க்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இந்த மாதிரி 3 பகடை இருக்கு. இந்த 3 பகடையிலுமே என்ன எண் ஆப்போசிட்ல கேட்குறாங்களோ அந்த எண் தெரிஞ்சா மூணுத்துலயுமே தெரியணும், சரிங்களா? ஏதாவது ஒண்ணுல குறைஞ்சா கூட இந்த டைப் சூட்டபிள் ஆகாது. அதாவது இப்போ 3க்கு ஆப்போசிட்டா மொதல் படியில 3 இருக்கு, ரெண்டாவது படியில தலை மேல 3 இருக்குது, மூணாவது படிலையும் 3 தெரியுது. அப்போ 3 பகடியிலுமே என்ன எண் ஆப்போசிட்டா கேட்குறாங்களோ அந்த எண் தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுங்க, ஒண்ணுமே ஸ்டெப் இல்லை. மொத்தம் பகடின்னு எடுத்துக்கிட்டா 6 முகம், 1 2 3 4 5 6, இந்த நம்பர் எழுதிங்க. எழுதிட்டு இப்போ மொதல் படியில் 3ங்க தெரியுதா? அப்போ கண்டிப்பாக 2ம் 1ம் ஆப்போசிட்டாக வராது. அப்போ 2ஐயும் 1ஐயும் கேன்சல் பண்ணிட்டேன், அது ஆப்போசிட்டாக வராது. ரெண்டாவது படியில் 3 மேலே இருக்கு, அப்போ கண்டிப்பாக 1ம் 5ம் ஆப்போசிட்டாக வராது, 1ம் 5ம் ஆப்போசிட்டாக வராது, கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது மூணாவது படியில் 3ங்க சைடில் தெரியுதா? அப்போ கண்டிப்பாக 4ம் 2ம் ஆப்போசிட் வராது. 4 தோருக்கு 2 ஆல்ரெடி அடிச்சாச்சு. அப்போ மீதி 2 நம்பர் இருக்கும். அதாவது இங்கே 3 இருக்கு தெரியுது, இங்கே 6 தெரியுது. இதுக்கான மீனிங் என்னன்னா 3க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட் 3ன்னு அர்த்தங்க. அப்போ என்ன கேள்வி? 3க்கு ஆப்போசிட் 6, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆனால் இந்த ஷார்ட்கட் எதுக்கு யூஸ் ஆகும்? 3 பகடியிலையுமே என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது தெரியணும். ஒன்று குறைஞ்சி 2 பாட்டு தான் தெரியுதுன்னா இந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகாது. ஓகே, கிளியரா புரியுதா? சரி, ஒருவேளை 3 பகடியில இல்லை, ஒரே ஒரு பகடியில தான் என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது தெரியுதுன்னு வச்சுப்போம். அது எப்படி போடுறது அதை பார்க்கலாமா? வாங்க, இது பாருங்க, 2013 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு பகடையில் 3 நிலைகள் கீழே தரப்பட்டுள்ளன. ரெண்டால் குறித்த பக்கத்திற்கு எதிர்பக்க எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு 3 பகடைகள் கொடுத்துட்டாங்க. இதில் 2ன்ற எண், 2க்கு ஆப்போசிட் தானே கேட்குறாங்க. 2ன்ற எண் 3 பகடையில் தெரியுதான்னு பாருங்க. மொதல் படையில் 2 தெரியல, ரெண்டாவது படையில் 2 தெரியல, மூணாவது படையில் மட்டும்தான் 2 தெரியுது. அப்போ இப்போ 3 படையிலுமே 2 தெரிஞ்சா நம்ம முதல் போட்ட மாதிரி போட்டுடலாம். இல்லை ஒரே பகடையில் தான் தெரியுதுன்னா வேற வழி இல்லை. இப்போ நம்ம டைப் 2க்கு தான் வரணும். டைப் 2வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸிங்க. கிளாக் வைஸ்ல போகலாம். போன கிளாஸ்ல சொன்ன பாருங்களா, அதுதான் சொல்ல போறேன். முதல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எண் ஆப்போசிட் கேட்குறாங்க? 2. 2ன்ற எண் எந்த பகடையில தெரியுது? மூணாவது பகடையில இதுல தெரியுது. அப்ப அந்த அந்த பகடையை முதல்ல எடுத்துக்கோங்க. அப்போ இங்க மேலே 4 இருக்கு, கீழே இந்த பக்கம் 2 இருக்கு, இந்த பக்கம் 1 இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் இதா கூட நான் அடுத்தடுத்த பகடியை ஒப்பிட போறேன். எனக்கு ரெண்டே ரெண்டு பகடை தான் தேவை. புரியலன்னா கொஞ்சம் கவனிச்சுங்க. இப்போ இங்க 4 1 2ன்னு இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு நான் ரெண்டாவது பகடை எடுக்கிறேன். ரெண்டாவது பகடை அப்படியே பார்க்குறேன். இங்க மேலே 3 இருக்கு, இந்த சைடில் 4 இருக்கு, இந்த சைடில் 5 இருக்கு. இதுல ரெண்டு பகடி ஒப்பிடுங்க. ரெண்டு பகடியை ஒப்பிட்டு அதாவது ரெண்டு பகடி ஒப்பிட்டு ரெண்டு பகடியிலுமே ஒரே ஒரு எண் மட்டும் காமனா இருக்கும். ஒருவேளை ரெண்டு நம்பர் காமனா இருந்தா எடுத்துக்கூடாது. ஒரு நம்பர் கூட காமனா இல்லைன்னா அதை எடுத்துக்கூடாது. ஒரே ஒரு எண் மட்டும் காமனா இருக்கணும். அப்ப நீங்களே பாருங்களேன், இங்கேயும் 4 இருக்கு, இங்கேயும் 4 இருக்கு. அதுக்கப்புறம் 1 இங்க 2ன்னு இருக்கு, இங்க 3 5ன்னு இருக்கு. அப்போ 4ன்ற எண் மட்டும்தான் காமனா வருது. அப்ப 4ன்ற எண் காமனா வந்தா நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை எடுத்துக்கலாம். சரிங்களா? 3 4 5 ஒரே ஒரு எண் மட்டும் காமனா இருக்கிறதால இந்த ரெண்டு பகடை எடுத்துக்கிட்டேன். புரியுதா? இப்ப நான் ரெண்டு பகடை ஏன் எடுத்தேன்? இந்த பக்கமும் 4 இருக்கு, இந்த பக்கமும் 4ன்ற ஒரு எண் மட்டும் காமனா இருக்கு. கிளியரா புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு பகடை எடுத்துங்க. ஓகே, அவ்வளோதான், மீதிலாம் மறந்துடுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இது மொதல் பகடை நானே பேர் வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது பகடைன்னு பேர் வச்சுக்கிறேன். மொத பகடையிலிருந்து நம்ம என்ன பண்ணணும், எது ரெண்டு பகடையிலுமே காமனா இருக்கு, 4. அந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கங்க. மொத படையில 4ன்னு எழுதிக்கிட்டேன். காமனா இருக்கிற நம்பர் எழுதிக்கிட்டு இதுல எந்த எண் காமனா இருக்கோ அதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணுங்க. அதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில. அப்போ 4க்கு அடுத்ததா 4க்கு அடுத்து இது மாதிரி தானே கடிகாரம் சுற்றும் திசை. 4க்கு அடுத்தது 1 வருது, அதை 1ங்க எழுதிங்க. 1க்கு அடுத்தது 2 வருது, 2 இங்க எழுதிங்க. முடிஞ்சிருச்சு.
ஓகேவா? புரியுதா? ஓகே. இப்போ நான் ரெண்டாவது படை எடுத்துக்கிறேன். ரெண்டாவது படைன்னு எழுதிக்கிறேன். ரெண்டாவது படையில் எது காமனாக இருக்குது? 4 தான் ரெண்டு படையிலையும் காமனாக இருக்குது. அதை முதல்ல இங்கே எழுதி வச்சுக்கிறேன் 4. ஸோ இந்த காமனாக இருக்கு பார்த்தீங்களா, இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ 4க்கு அடுத்தது 5 வரும். இங்கே அப்படியே பாருங்க, இதுக்கு நேராக 1க்கு நேராக 5 எழுதிங்க. அடுத்தது 5க்கு அப்புறம் 3 வரும். இதான் கடிகாரம் சுற்றும் திசை. கிளியரா புரியுதா? அதை எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டு இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டால், அது பாருங்க, நல்லா கவனிங்க. கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதிட்டுனா, எழுதிட்டு இப்போ என்ன கேள்வி வாங்க, அப்படியே இப்போ எழுதிட்டு இங்கே வாங்க. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? 2க்கு ஆப்போசிட். 2க்கு ஆப்போசிட்னா 2 எங்க இருக்கு? இதோ இருக்கு, இதானே. அப்ப 2க்கு கீழே என்ன நம்பர் இருக்கு? 3. அதான் ஆப்போசிட். அவ்வளோதாங்க. 3க்கு ஆப்போசிட் 2, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்ப 2க்கு ஆப்போசிட் 3, ஆப்ஷன் பி தான் சரியான பதில். இந்த ஷார்ட்கட் 100% ஒர்க் ஆகும். இன்னும் இப்போ எந்த எண் காமனாக கேட்குறாங்களோ அது 3 பகடில் இருந்தால் இந்த ஷார்ட்கட் யூஸ் ஆகாது. 3 பகடில் இருந்தால் நம்ம முதல் டைப் போட்ட முடியா ஸ்டார்டிங்கில் அதை மாதிரி போட்டுடணும். சரியா? இந்த மெத்தேடில் எல்லா நம்பருமே நம்ம ஷார்ட்கட் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா அங்கே பாருங்க, அடுத்தது 1க்கு ஆப்போசிட் 5ங்க, 5க்கு ஆப்போசிட் 1ங்க. அடுத்தது இப்போ 4க்கு ஆப்போசிட்னா அங்கே பாருங்க, 4க்கு ஆப்போசிட் என்னன்னா இப்போ இந்த வரிசையில் எந்த நம்பர் இல்லைன்னு பாருங்க. 1ல இருந்து 6 வரைக்கும் எந்த எண் இல்லைன்னு பாருங்க. 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இல்லை. அப்போ 4க்கு ஆப்போசிட் 6, அவ்வளோதான். எந்த நம்பர் இல்லையோ விடுபட்டிருக்கோ அதுதான் 4க்கு ஆப்போசிட். காமனாக இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட். புரியுதா? ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி நான் முடிச்சிட்டேன், ஆனாலும் உங்களுக்கு 6 நம்பருக்கு ஆப்போசிட் சொல்லியிருக்கேன். சரியா? புரியுதுங்களா? சரி, சப்போஸ் கொஞ்சம் புரியல, அடுத்த கணக்கு பாருங்க, தெளிவாக புரிஞ்சிடும். ஒரு பகடியின் வேறுபட்ட நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் 1 என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும்? 2023 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த குரூப் 1 எக்ஸாமு, குரூப் 4 எக்ஸாம்லாம் அடிக்கடி கேட்குறாங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம முதல் ஒர்க் என்னன்னா, எத்தனை பகடை இருக்கு? 3 பகடை இருக்கு. 3லுமே 1 தெரியுதான்னு முதல் பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட் ஒர்க். ஆனால் முதல் படியில் 1 இல்லை, ரெண்டாவது படியில 1 இல்லை, மூணாவது படியில் தான் 1 இருக்கு. அப்போ இது ஃபர்ஸ்ட் டைப் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடணும். இப்போ நம்ம செகண்ட் டைப் அப்ளை பண்ண போறோம். செகண்ட் டைப் எப்படி போட போறோம் அப்படின்னு கேட்டா, மூணாவது பகடை முதல்ல எழுதிங்க. ஏன் அதை நான் எடுக்கிறேன்னா, எந்த எண் ஆப்போசிட்டா கேட்டிருக்காங்களோ அந்த எண் ஒரு பகடையில் இருக்குது இல்லை, அது நம்ம எடுத்துக்கணும். முதல்ல அது ஒன்று எடுத்துக்கணும். அப்பதான் நமக்கு அக்குரேட்டா ஆன்சர் வரும். அப்படின்னும் போது நான் என்ன பண்ணிட்டேன், 2ன்ற இது 1 தானே ஆப்போசிட், எஸ் 1ன்றது வந்து மூணாவது பகடையில் மட்டும் தான் இருக்கு. அதனால அதை எழுதிக்கிட்டேன். 1 2 3. ஓகே, கிளியரா? இது முதல் பகடை. இதுதான் நம்ம முதல் பகடையை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை முதல் பகடையை வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு பேர் எடுக்கணும். இதுக்கு பேர் வந்து நான் என்ன பண்ண போறேன், ரெண்டாவது பகடையா ஒன்றாவது பகடியா அப்படின்னு பார்க்க போகிறோம். அது எப்படி சார் பார்க்கறதுன்னா, இப்போ நம்ம எடுத்த பகடையில் 1 2 3ன்னு இருக்கா, இந்த 1 2 3ல ஏதாவது ஒரு எண் மட்டும் இன்னொரு பகடையில் காமனாக இருக்கணும். ஒன்று தான், 2 வந்துச்சுன்னா எடுக்கக்கூடாது. அப்படி பார்த்தா இப்போ நான் இந்த ரெண்டாவது படி பாருங்களேன், 6 4 2 6, இங்கே பாருங்க 6 4 2, இங்கே 2 1 3. சூப்பர். அந்த 2ன்ற எண் காமனாக இருக்கு. அப்போ நான் ரெண்டாவது படி எழுதிக்கிறேன். நீங்கள் முதல் படி எடுத்துக்க வேணாம், நீங்கள் பாருங்க, ஒரு எண் மட்டும் காமனாக இருந்தால் அதை எடுத்துருங்க. சரியா? ஓகே. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது படி எழுதிக்கிறேன். ரெண்டாவது படியில் இங்கே 6 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அதை எழுதிக்கிட்டேன். கிளியராக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ என்னன்னா நல்லா கவனிச்சுன்னா பாருங்க, ரெண்டே ரெண்டு பாக்கெட்டை தான் எடுத்துக்கிட்டேன், மீதி விட்டுற வந்துட்டு தான். விட்டுட்டா இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, அது மட்டும் தான் காமனாக இருக்கும். ஒரு நம்பர் தான் காமனாக இருக்கணும், அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சரியா? இப்போ நம்ம இதுக்கு பேர் வச்சிருவோம். இது மொதல் நம்பரு, இது ரெண்டாவது பகடை. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மொதல் பகடை எடுத்துக்கிறேன். மொதல் பகடையில் எந்த நம்பர் காமனு? ரெண்டுத்துலேயுமே 2ன்ற நம்பர் தான் காமன். அந்த காமனான நம்பரை எழுதிக்கணும். எழுதிட்டு கடிகாரம் சுற்றும் திசையில், இப்போ மொதல் பகடையில் 2 தோ இருக்கா, இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணுங்க. கடிகாரம் சுற்றும் திசையில எழுதுனா 2க்கு அடுத்தது 3 வரும், 2க்கு அடுத்தது 3 வரும், 3க்கு அடுத்தது 1ன்னு வரும். ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ நான் ரெண்டாவது பாடை எடுக்கணும். ரெண்டாவது பாடை இப்போ கீழே அப்படியே எழுதுங்க. ரெண்டாவது பாடையில் 2 தான் காமனு, அதை எழுதிக்கிட்டேன். காமனாக இருக்கிற நம்பர். இப்போ 2ல இருந்து காமனாக இருக்குல்ல 2, அதில் இருந்து கடிகாரம் சுற்றுற நம்பர் எழுதணும். கடிகாரம் சுற்று திசையில நம்பர் என்ன? இப்போ 2க்கு அடுத்தது 6, 6க்கு அடுத்தது 4. கரெக்டா? அப்போ 2க்கு அடுத்தது 6, 6க்கு அடுத்தது 4 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஓகே, இது வரைக்கும் புரியுதா பாருங்க. நேர் நேரம் எழுதுங்க, மாற்றி எழுதுனா தப்பாயிடும். கடிகாரம் சுற்றுல நேர் நேரம் எழுதுங்க. இப்போ கேள்விக்கு வாங்க. கேள்வியில் என்ன கேள்வி கேட்குறாங்க? 1க்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. அப்போ 1 எங்கே இருக்குது பாருங்க, தோ இருக்கு. 1க்கு கீழே என்ன நம்பர் இருக்கு பாருங்க, 4. அவ்வளோதான் ஆன்சர். ஸோ 1க்கு ஆப்போசிட் 4, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம தான் முடிஞ்சிருச்சு. ஓகே, ரொம்ப ஈஸி. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு ஆப்போசிட் 1, அதுக்கு அடுத்தது 3க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட்டு 3, அடுத்தது இப்போ 2க்கு ஆப்போசிட் கேட்டால் எந்த எண் இல்லைன்னு பாருங்க. 6 நம்பர்ல எந்த எண் இல்லையோ அதான் ஆப்போசிட். 1 இருக்குது, 2 இருக்குது, 2 இல்லை பாருங்க, இதான் 2ஆ, 3, 4 இருக்குது, 5 இல்லை, கரெக்டாக 5 இல்லை. அப்போது 2க்கு ஆப்போசிட் 5, 5க்கு ஆப்போசிட் 2. அவ்வளோதாங்க, எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு. உங்களுக்கு கிளியராக புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகே, பட் ஆன்சர் நான் போட்டேன், உங்களுக்கு 6 நம்பருக்கும் ஆப்போசிட் சொல்லியிருக்கு அடிஷ்னலாக. சரியா? ரைட்டு. அடுத்தது 13வது கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா RS அகர்வால் புக்கில் இருக்குது. என்னன்னா பகடையின் 3 வெவ்வேறு நிலைகள், 2 வெவ்வேறு நிலைகளில் 2 புள்ளிகள் உள்ள பக்கத்திற்கு எதிர் பக்கம் எத்தனை புள்ளிகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பகடையில் 3 பொசிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த 3 பொசிஷனில் 2 புள்ளிக்கு ஆப்போசிட் என்ன? இவ்வளோதான் கேள்வி. கரெக்டாக 2க்கு ஆப்போசிட், புள்ளி விட்டுருங்க, 2க்கு ஆப்போசிட், அவ்வளோதான். சரியா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? 2ன்ற புள்ளி எத்தனை பகடையில் தெரியுதுன்னு பார்க்கணும். 3 பகடையில் தெரிஞ்சால் டைப் 1. 2ன்றது மொதல் பகடையில் இருக்குது, 2ன்றது ரெண்டாவது பகடையில் இல்லை, 2ன்றது மூணாவது பகடையில் இல்லை. அப்போது ஒரு பகடையில் மட்டும்தான் இருக்குது. சரியா? ஸோ 3 பகடில் இருந்தால் தான் அது ஒர்க் ஆகும். ஒரே ஒரு பகடில் இருக்கிறதால நம்ம என்ன பண்ணலாம், மொதல் பகடை இந்த ஆப்போசிட் கேட்ட பகடையை ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறேன், அதை முதல்ல எடுத்துக்கிறேன். ஓகே, இதில் மேலே 4 புள்ளின்னு இருக்குது, 4 நம்பர் போட்டுக்கிட்டேன். சரியா? புள்ளிக்கு பதிலாக. அடுத்தது இங்கே 6 இருக்குது, 6ன்றது இங்கே எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2ன்னு இருக்குது, இங்கே 2 எழுதிக்கிட்டேன். சரியா? கிளியரா? ரைட். இப்போது இது ஃபஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இதுக்கு பேர் எடுக்கணும். இதுக்கு பேர் வந்து 2 பகடை இருக்கு. இந்த 2 பகடையில் ஏதாவது, அதாவது 4 6 2ன்னு இருக்கு இல்லையா, இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் காமனா இருக்கிற மாதிரி ஒரு பேர் எடுக்கணும். அப்படி பார்த்தா இங்க பாருங்க, இதுல இருந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், டைரக்டா இப்ப ரெண்டாவது பகடையை பார்க்குறேன். 1 6 5ன்னு இருக்கு. நல்லா பாருங்க, இங்க 4 2 6, இங்க 6 இருக்கு பாத்தீங்களா? ஸோ அப்ப இது எடுத்துக்கலாம், கண்ணை ஒன்று எடுத்துருங்க. இன்னொன்று நீங்க போய் செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு நம்பர் மட்டும் காமனா இருந்தா நீங்க கண்ணை மூடிட்டு எடுத்து எடுத்துடலாம். சரியா? அப்ப என்ன பண்றீங்க பாருங்க, இது ஒரு கோடு போட்டுறேன். போட்டுட்டு இங்க என்ன பண்றேன் பாருங்க, மேல 1, இந்த சைட்ல 6, அந்த சைட்ல 5. பாருங்களேன், 2 பாட்லையுமே 6ன்ற நம்பர் மட்டும் தான் காமனா இருக்கு. சரி, அப்ப இந்த பேர் கரெக்ட். ஓகேவா? இப்போ பாருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இது மொதல் படம்னு வச்சுக்கலாம், இது ரெண்டாவது படம்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், மொதல் பகடையில் எந்த எண் காமனா இருக்கு, 6, அதுல இருந்து எழுதுங்க. 6 தானே காமன் ரெண்டு பாடலையும், வேற எந்த நம்பரும் காமனா இருக்கக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன், மறந்துடாதீங்க. ஸோ இப்போ இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணுங்க. அதே மாதிரி இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். இதான் ப்ரொசீஜர். இப்போ நம்ம மொதல் பாடையில் 6 இருக்கு, கடிகாரம் சுற்றுனா அடுத்தது 2, அதுக்கு அடுத்தது 4. அப்போ இங்கே 2, இங்கே 4. Okay, right. அடுத்தது ரெண்டாவது பகடை. ரெண்டாவது பகடையில் எடுத்துக்கிட்டா இங்கே 6 இருக்கா, 6ல இருந்து அடுத்த நம்பர் கடிகாரம் சுற்று திசையில் எதுனா 5. ஸோ இங்கே பாருங்க, இங்கே எழுதிடுறேன். ரெண்டாவது பகடையில் 6 தான் காமனு. காமன்ல இருந்து ஃபர்ஸ்ட் 5 வருது, 5க்கு அடுத்தது 1 வரும். சரியா? இங்கே 1ன்னு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது எயிட்டிங்களா? நேர் நேராக எயிட்டிங்களா? முடிச்சிருங்க. இப்போ இங்கே வாங்க, இங்கே என்ன கேள்வி, 2 புள்ளிக்கு ஆப்போசிட், 2க்கு ஆப்போசிட். இங்கே பாருங்க, 2 தோருக்கு 2க்கு ஆப்போசிட் வந்து 5. அப்போ ஆன்சர் 5. இது பாருங்க, அட்டகாசமாக வரும், 100% வரும். எந்த புக் வேணாலும் எடுத்து பாருங்க, பர்ஃபெக்டாக வரும், அவ்வளோ ஈஸி. சரிங்களா? இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சிட்ட கணக்கு இருந்தாலும் இதுலயே 2க்கு ஆப்போசிட் 5, 5க்கு ஆப்போசிட் 2.
ஓகேவா? அதே மாதிரி 4க்கு ஆப்போசிட் 1, 1க்கு ஆப்போசிட் 4. அதுக்கப்புறம் இப்போ 6க்கு ஆப்போசிட்னா எந்த நம்பர் இதில் இல்லை, அதான் ஆப்போசிட். 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இல்லை பாருங்க, நல்லா பாருங்க, 3 இல்லை. அப்போ 6க்கு ஆப்போசிட் 3, அவ்வளோதாங்க. 6 நம்பருக்கும் ஆப்போசிட் சொல்லிட்டேன். கிளியரா புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு ஹோம் மார்க்காக தரேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா? போடுங்க. 14வது கேள்வி. ஒரு பகடையின் 3 வெவ்வேறு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு புள்ளியை கொண்ட பக்கத்திற்கு எதிர்பக்கம் எத்தனை புள்ளிகள் உள்ளது? 2002 SSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? ஒரு புள்ளி, அதாவது ஒண்ணுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாருங்களேன், இதுலேயும் ஒன்று இருக்குது, இதுலேயும் ஒன்று இருக்குது, இதுல ஒன்று இல்லை. ஸோ அப்படி 3 பகடையிலையும் ஒன்று இருந்தால் தான் நம்ம ஷார்ட்கட் செட் ஆகும். ஒரு பகடையில் இல்லைன்னா கூட நம்ம ஷார்ட்கட் செட் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஃபரன்ஸாக இதுவோ அல்லது இதுவோ எடுத்துங்க. சரியா? இது ஒன்று எடுத்துங்க, இது ஒன்று எடுத்துங்க. சரியா போச்சா? நீங்கள் பாருங்க, நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. காமனாக ஒரு நம்பர் இருக்க மாதிரி எடுத்து ஆன்சர் போடுங்க. Option A 2, option B 3, option C 4, option D 6. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. அடுத்தது 2014 குரூப் 1. ஆனா குரூப் 1 குரூப் 4ல மாத்தி மாத்தி கேட்டுங்கிறாங்க. சரி, ஒரு கனசதுரத்தின் 3 விதமான தோற்றங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கனசதுரம்னாலும் இந்த மாதிரி பகடை மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? பகடைன்னு சொன்னாலும் ஒன்று தான், நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம். அப்புறம் கனசதுரம்னு சொல்லிட்டோம்னே அது அளவியலோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ஷேப்ல இருந்தால் அது பகடை தான், பகடை தான் கனசதுரம்னு சொல்லுவாங்க. சரியா? கீழே கொடுக்கப்பட்டுள்ளன எனில் ஏக்கு எதிர்பக்கம் உள்ள எழுத்து எது? ஏவுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. ஸோ எதனா கேட்கட்டும். இப்போ ஏவுக்கு ஆப்போசிட்டா 3 பகடில் ஏ தெரியுதான்னு பார்ப்போம். மொதல் படியில் ஏ இருக்குதோ, ரெண்டாவது படியில் இல்லை, மூணாவது படியில் இல்லை, ஒரு படியில் மட்டும்தான் ஏ இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண, இதை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும். சரியா? அப்போ நான் இதை ரெஃபரன்ஸாக ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். ஸோ 3 படிலுமே இந்த ஈஸியாக இருக்கும். கே இருங்க, கே ஒழுங்காக வரலையே. கே, அதுக்கப்புறம் பி, அதுக்கப்புறம் ஏ. இது ஃபர்ஸ்ட் பகடையை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இந்த பகடையை வச்சு ரெஃபரன்ஸ் இன்னொரு பேர் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் இருக்கிற பகடையை ஒப்பிட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்க, ஹெச் கே எம். இதில் பாருங்க KBA, K மட்டும்தான் காமனாக இருக்குது. அப்போ நான் ரெண்டாவது படியை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்களே பாருங்க, இது ஹெச், இது கே, இது எம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது ரெண்டு பகடிலையும் கே மட்டும் காமனாக இருக்குது. ஒரு நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்கும், ஒரு எழுத்து மட்டும் தான் காமனாக இருக்கும், இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரை வச்சுட்டு நம்ம ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம பேர் வச்சுப்போம். இது மொதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மொதல் பகடை 1ன்னு போட்டுக்கிறேன். அதில் எந்த நம்பர் காமனாக இருக்குது? கே தான். சரியா? அப்போ கே எடுத்துக்கிறேன். மொதல் படையில் கே எடுத்து இதுல இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், கடிகாரம் சுற்றும் திசையில் எழுத போகிறேன். ஸோ இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எதுனா கேக்கு அடுத்தது பி வரும், பிக்கு அடுத்தது ஏ வரும். அவ்வளோதான். Okay, right. அதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாவது பகடை. ஸோ ரெண்டாவது பகடையில் 2ன்னு எழுதிக்கிறேன். இதுலேயே கே தான் வந்து காமனாக இருக்குது, எழுதிக்கிட்டேன். இப்போ இதுலேருந்து கே, இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். கேக்கு அடுத்தது எம்மு, எம்முக்கு அடுத்தது ஹெச், அவ்வளோதாங்க. ஓகே, புரியுதுங்களா? சரி, இப்போ நல்லா கவனிச்சுங்க. இப்போ நான் எழுதிட்டுனா இதில் இப்போ என்ன ஆப்போசிட் கேட்குறாங்க வாங்கோ. ஏ தான் கேட்டிருக்காங்க. ஏ எங்கே இருக்குது பாருங்க, இதோ இருக்குது. ஏவுக்கு ஆப்போசிட் ஹெச், அவ்வளோதான். ஹெச் இருக்குதா பாருங்க, அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா இதில் ஏவுக்கு ஆப்போசிட் ஹெச், அதே மாதிரி ஹெச்சுக்கு ஆப்போசிட் ஏ, பிக்கு ஆப்போசிட் எம்மு, எம்முக்கு ஆப்போசிட் பி அப்படின்னு எழுதலாம். கேக்கு ஆப்போசிட் எந்த எழுத்துலையோ அதை கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? மோஸ்ட்லி நீங்கள் இவ்வளோலாம் எல்லாம் கண்டுபிடிக்கணும், நான் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். டைரெக்டாக என்ன கேட்குறாங்களோ அது இருக்கும் லிஸ்ட்டில். இப்போ ஏவுக்கு ஆப்போசிட்னா ஏவுக்கு கீழே என்ன நம்பருக்கு ஹெச், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இவ்வளோதாங்க தேதி. Okay, right. அடுத்தது இப்போ இது புரியுது இல்லை? இப்போ ஒரு ஹோம்ஒர்க் சம், 16 சம் ஹோம்ஒர்க் சம் போடுங்க. ஒரு பகடையின் 6 பக்கங்கள் முறையே ஏ, பி, சி, டி, இ மற்றும் எஃப் என குறிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் தெளிவாக ஏ பி சி டி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதில் குறிக்கப்பட்டுள்ளது. பகடை 3 முறை உருட்டப்படும் பொழுது அந்த 3 நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நான் வந்து பார்த்தா ஒரு பகடை எடுத்துக்கிறேன், அதை 3 முறை உருட்டுறேன். மொதல் ஒரு முறை உருட்டும் போது இப்படி வீது, ரெண்டாவது முறை உருட்டும் போது இப்படி வீது, மூணாவது முறை உருட்டும் போது இப்படி வீது. அப்படின்னா ஏவுக்கு எதிர்பக்கம் என்ன எண் இருக்கும் இல்லை என்ன எழுத்து இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதுவும் எஸ்எஸ் அதாவது RS அகர்வால் புக்கில் இருக்குது. நீங்கள் தான் போட போகிறீங்க. போடுங்க. ஆப்ஷன் போடுறீங்களா? Option A C, option B D, option C E, option D வந்து எஃப். ஸோ மறக்காம கமெண்ட் கொடுங்க. அடுத்த கணக்கு போலாமா? போடுங்க. 2 கொஸ்டின் ஓப்பன் கொடுத்துருக்கேன். அடுத்தது ஃபைனல் 2004 எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. நான் எல்லாமே 3 பகடை பேஸ் பண்ணி RS அகர்வால் புக்கு, நம்ம TNPSC previous year question ஒப்பிட்டு தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இது 17வது கொஸ்டின் ஃபைனல் கேள்வி. ஒரு பகடையின் 3 நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பொறுத்து எதிர்ப்புறம் உள்ள பகடையின் எண்ணை கண்டுபிடிக்கவும். ஆமா இருங்க, எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க? ஒரு பகடையின் 3 நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பொறுத்து எதிர்ப்புறம் உள்ள பகடையின் பகடையில் எண்ணை 2க்கு கண்டுபிடிக்கவும். ஆடடாடா. ஸோ 2க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதான் என்னடா அது அப்படின்னு பார்த்தேன். சரி, ஓகே. இப்போ 2க்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க, 2க்கு அப்படின்னு. ஸோ இப்போ 2ன்றது மொதல் பாட்டில் இருக்கான்னு கேட்டால் இல்லை, ரெண்டாவது பாட்டில் இருக்குதான்னு கேட்டால் இல்லை, மூணாவது பாட்டில் இருக்குது. அப்படின்னும் போது 3 பாட்டில் 2 இருந்தால் ஈஸி, இல்லை ஒரு பாட்டில் தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டாக இதை எடுத்துக்கலாம். அப்போது மொதல் பகடை இதை எடுத்துக்கிறேன், 4 2 1 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு பேர் வேணும். பேர் எப்படி எடுக்கணும்? இது இந்த 4 2 1 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி ஒரு பேர் எடுக்கணும். அப்படி பார்த்தா இந்த ரெண்டாவது பகடை பாருங்களேன், 5 6 3 5 6 3 1 கூட காமனாக இல்லை, கரெக்டா? ஏன்னா 4 2 1, அங்கே 5 6 3 இருக்குது, இல்லை. சரி, இது வேண்டாம். நெக்ஸ்ட் இந்த மொதல் படி பார்ப்போம். 1 6 4 1 6 4 1 இருக்குது, 4 இருக்குது. அடடா, ரெண்டு நம்பர் எடுக்கக்கூடாதுங்க. முக்கியமாக இதை நோட் பண்ணுங்க. இதில் பாருங்க, 1 இங்கே இருக்குது, அடுத்தது 4 இருக்குது. ஸோ ரெண்டையும் காமனாக தான் எடுக்கக்கூடாது, தப்பு. அது எடுத்தால் கணக்கு வரவே வராது, எடுக்காதீங்க. இப்போ என்னங்க பண்ணுறது? அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க, நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கத்தில் தான் 2 இருக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பேரா பார்க்குறேன், ரெண்டுமே இல்லை. ரெண்டுமே ரெண்டு நம்பர், ரெண்டு பகடையிலுமே ஒரு எண் காமனாக வரவே இல்லை. ஒரு பகடையில் இல்லவே இல்லை, இன்னொரு பகடையில் ரெண்டு நம்பர் காமனாக வந்திருக்கு. அப்போ அதையும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்படியே கொஞ்சம் சிஸ்டமாக மாற்றிக்கங்க. இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க. மீதி இந்த ரெண்டு நம்பரில் பாருங்க, ரெண்டு பகடையும் பாருங்க. இங்கே 1 இருக்கு, 4 இருக்கு, 6 இருக்கு. இந்த இடத்துல அப்படியே பாருங்க, இங்க 6. ஸோ இந்த ரெண்டு பகடையிலேயே 6 மட்டும்தான் காமனாக இருக்கு. அப்போ ரெண்டு பகடை எடுத்துங்க. எப்பா நீ சொன்னியே எந்த எண் காமனாக கேட்குறாங்களோ அதான் நம்ம ஃபர்ஸ்ட்டாக ஒரு பகடை வச்சுக்கணும்னு சொன்னியேன்னு கேட்டால் கரெக்டு. அதை நம்ம ஒரு எண்ணா எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பகடை ஒப்பிடணும். ஆனால் இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் காமனாக இருக்கிறது 2 தான், ரெண்டு நம்பர் ஒரே பகடையில், இன்னொன்று பேர் கிடைக்கவே இல்லை. அப்படி பேர் கிடைக்காத பட்சத்தில் வேற ஏதாவது ரெண்டு பகடையை ஒப்பிட்டு எடுத்துக்கலாம். இதான் ரூல். சரி, அப்போ புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சிச்சா? அப்போ நான் முதல் ரெண்டு பகடை எடுத்துக்கிறேன். முதல் பகடை வந்து பார்த்தீங்கன்னா 6 4 1. ரெண்டாவது பாட்டில் வந்து 5, அதுக்கப்புறம் 6, அதுக்கப்புறம் 3. அவ்வளோதாங்க. சரியா? இப்போ முதல் ரெண்டு பாடம் எடுத்துக்கிறேன், நீங்களே நல்லா பாருங்க. இதுலேயும் ஒரே நம்பர் 6 மட்டும் தான் காமனாக இருக்குது, வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. அப்போ இது எடுத்துக்கலாம், இதை வச்சு போடலாம். போடலாமா? வாங்க. இது மொதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. ஸோ அப்போ மொதல் பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா, மொதல் பகடையில் எது காமனாக இருக்குது? 6. ரெண்டுத்துலேயுமே 6 தானே இருக்குது. 6லேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணும். 6லேருந்து கடிகாரம் சுற்றும் திசைங்க. ஸோ இது 6லேருந்து 4, 4க்கு அடுத்தது 1 அப்படின்னு கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். 6க்கு அடுத்தது 4, 4க்கு அடுத்தது 1. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பகடை. ரெண்டாவது பகடையில் எந்த எண் காமனாக இருக்குது? 6ன்ற எண் காமனாக இருக்குது. அதை முதல்ல எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இதுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதுறேன். இப்போ 6க்கு அடுத்தது 3, கீழே கரெக்டாக நேர் நேரம் எழுதுங்க 3, அதுக்கப்புறம் 5. சரிங்களா? 5, அவ்வளோதாங்க. இப்போ 8னா இப்போ வாங்க கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? ரெண்டுக்கு ஆப்போசிட். ரெண்டுக்கு ஆப்போசிட்னா இங்கே ரெண்டே இல்லை. என்ன சார் பண்ணலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவனிங்க. இப்போ 1க்கு ஆப்போசிட் 5, 5க்கு ஆப்போசிட் 1, கரெக்டா? அதுக்கு தான் நான் 6த்தையும் ஆப்போசிட் கண்டுபிடிக்கிற மெத்தட் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கணக்கு வந்தா. அடுத்தது 3க்கு ஆப்போசிட் 4, 4க்கு ஆப்போசிட் 3. அப்போ 6க்கு ஆப்போசிட்னா இதுல எந்த எண் இல்லையோ அதான் 6க்கு ஆப்போசிட். கரெக்ட் தானே? இப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த 6க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ பாருங்க 1 இருக்குது, 2 எங்கேயுமே இல்லை, அப்போ 2 தான். அப்போ 6க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 6. அப்போ 2க்கு ஆப்போசிட் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சரியானது. நான் எல்லா கோணத்தையும் பார்த்து தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 8 கொஷின்னாலும் 2 கொஷின் ஹோம்ஒர்க் கொடுத்தனாலும் மீதி எல்லாமே இப்படி கேட்டால் எப்படி போடணும், அல்லது அதாவது 3 பகடையிலையும் காமனாக நம்ம கேட்ட நம்பர், அதாவது எந்த எண் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ 3 பகடையில் தெரிஞ்சால் அது எப்படி போடணும், அப்படி இல்லை ஒரே ஒரு பகடையில் தெரியுது இல்லை 2 பகடையில் தெரிஞ்சால் அது எப்படி போடணும், அதை எப்படி ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது எந்த எண் ஆப்போசிட்டாக கேட்டாங்களோ அது ஒரு பாடல தான் தெரியுது, ஆனால் அதுக்கு பேரே கிடைக்கல. பேரே கிடைக்கலன்னா அப்போ நம்ம வேற ஏதாவது 2 பகடையை ஒப்பிட்டு அதை பேரா எடுத்து அதுக்கு இதை போட்டு ஆப்போசிட் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுதான் நாங்கள் உங்களை ஃபுல் வீடியோ பார்க்க சொல்கிறேனே. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துருந்தா இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ 3 பகடை கொடுத்தாங்கல்ல, வெறும் ரெண்டே ரெண்டு பகடை கொடுத்து கேட்குறாங்க. அதில் கூட 2022 குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? So bye brother and sister, மறக்காம ஹோம்ஒர்க் சம்லாம் ஆன்சர் போட்டுருங்க.